கோடக் லைஃப் இன்சூரன்ஸ் இரண்டு தலைமுறையினரை காக்கும் வகையில் புதிய காப்பீட்டுத் திட்டம் அறிமுகம். கோடக் லைஃப் இன்சூரன்ஸின் புதிய காப்பீட்டுத் திட்டம் கோடக் ஜென்2ஜென் புரொடெக்ட் அறிமுகப்படுத்தியது. இத்திட்டம் உங்களை காப்பதோடு உங்கள் குழந்தையையும் காக்கும். கோடக் மஹிந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட் நிறுவனம் புதிதாக கோடக் ஜென்2ஜென் புரொடெக்ட் எனும் புதிய காப்பீட்டுத் திட்டத்தை அறிமுகம் செய்தது. காப்பீட்டுத் துறையில் முதல் முறையாக இரண்டு தலைமுறையினரை காக்கும் வகையில் இது அறிமுகம் செய்யப்படுகிறது. ஒரே காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் உங்கள் வாரிசுகளுக்கும் காப்பீட்டு வசதி கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. உங்கள் வாரிசுதாரருக்கு 100% உத்தரவாதமான பிரீமியம் சலுகைகள் கிடைக்கும் வகையில் கோடக் ஜென்2ஜென் புரொடெக்ட் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு காப்பீட்டு வசதியை நெகிழ்வு தன்மையுடன் தேர்வு செய்யும் வாய்ப்பும் உள்ளது. பெற்றோர் (பிரதான ஆயுள் காப்பீடு பெற்றவர்) 60 வயது அல்லது 65 வயதை எட்டும் போது இந்த வசதியை பெறலாம். கூடுதலாக உங்கள் பிள்ளை 60 வயதை எட்டும் வரையில் காப்பீட்டு சலுகையை தொடர்ந்து பெற முடியும். இந்த காப்பீட்டு திட்டம் குறித்து கோடக் மஹிந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் அப்பாயிண்டட் ஆக்சுவரி ஜெயராமன் கூறுகையில், வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளையும் மீறிய காப்பீட்டு திட்டங்களை மிகுந்த பொறுப்புடன் வடிவமைப்பதில் எங்கள் நிறுவனம் அக்கறை செலுத்துகிறது. கோடக் ஜென்2ஜென் புரொடெக்ட் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் வாடிக்கையாளர்கள் ஒரே திட்டத்தில் இரண்டு தலைமுறையினருக்கான காப்பீட்டு வசதிகளை பெற முடியும். இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தையும் குடும்ப பிணைப்பையும் இணைக்கும் வகையில் இந்த காப்பீட்டு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய புத்தாக்க காப்பீட்டு திட்டமான கோடக் ஜென்2ஜென் புரொடெக்ட் திட்டமானது இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் IRDAI அனைவருக்கும் காப்பீடு 2047 என்ற இலக்கை எட்டுவதில் கணிசமான பங்களிப்பை அளிக்கும் என்று குறிப்பிட்டார்.
என் பேர் ஆர் ஜெயராமன். நான் கோடக் லைஃப் இன்சூரன்ஸில் அப்பாயிண்டட் ஆக்சுவரியாக இருக்கேன். கோடக் லைஃப் இன்சூரன்ஸ் Gen2Gen Protect அப்படிங்கிற புது திட்டம் அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த திட்டம் term insurance with return of premium. இந்த திட்டத்தோட முக்கியமான அம்சம் என்னன்னா, இதில் ரெண்டு தலைமுறைகளோட காப்பீடும் இதில் செய்யப்படுகிறது. இதில் வந்துட்டு முதல்ல பிரைமரி லைஃப் இன்சூரனுக்கு காப்பீடு வந்துட்டு மெச்சூரிட்டி அவங்க எவ்வளோ சூஸ் பண்ணுறாங்களோ 60, 65, 70, 75 இயர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்துட்டு லைஃப் கவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ப்ரீமியம் அவங்களுக்கு திருப்பி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அவங்களுடைய சில்ட்ரனோட லைஃப், அவங்க சில்ட்ரன் வந்து 60 வயசு ஆகிற வரைக்கும் அவங்க சில்ட்ரனுக்கும் லைஃப் கவர் கொடுக்குறோம். இந்த திட்டத்தில் வந்து ப்ரீமியம் வந்துட்டு கஸ்டமரோட ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி 5 வருஷமோ 7 வருஷமோ அல்லது 10, 12 அல்லது 60 வயசு வரைக்கும் அவங்களால பே பண்ண முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு லைஃப் கவர் எவ்வளோ வேணுங்கிறதையும் அவங்களால சூஸ் பண்ண முடியும். 60 வயசுலேருந்து 75 வயசு வரைக்கும் சூஸ் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் இதை தவிர ரைடர் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இதில் accidental death benefit, Permanent disability benefit and critical illness rider. இதில் வந்து கஸ்டமருக்கு எந்தெந்த ரைடர் தேவையோ அதையும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதை தவிர இந்த திட்டத்தில் வந்து பெண்களுக்கு அதிகமாக 5% டெத் பெனிஃபிட் இருக்குது இந்த திட்டத்தில். இந்த திட்டம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் புது திட்டம். இந்த மாதிரி புது முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்துறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.